கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்ற முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, மரண நேரம் நெருங்குகிற நேரத்தில் மனிதன் என்னிடத்தில் கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை, ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் அவகாசம் தந்து என்னை மீண்டும் துன்யாவுக்கு கொஞ்சம் வாழவை என்று அவன் கேட்கிறான். மௌத்து நெருங்குற நேரத்துல அல்லாஹ் சொல்ற வார்த்தை ரப்பிர்ஜிஊன், எனக்கு இனி ஒரு வாய்ப்பு தா, சில காலம் தா, சில நிமிடங்கள் தா என்று துன்யாவை மீண்டும் கேட்கிறார். கடந்து போன காலத்தை திரும்ப அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், எதற்காக கேட்கிறான்? லஅல்லி அமலு சாலிஹன், நான் ஒரு நல்ல அமல் செய்யணும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட சொல்லுவான். அது என்ன நல்ல அமல் என்பதையும் குர்ஆன்ல இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது, நான் விட்டுட்டு வந்த சொத்துக்களை நான் சதக்கா செஞ்சுட்டு வந்தேன்னு சொல்லுவான். நான் பணங்காசுகளை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கஞ்சத்தனம் செய்து கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு கொடுக்காமல், அல்லாஹுடைய பாதையில கொடுக்காம, ஜக்காத் சதக்கா போன்ற விஷயங்களை கொடுக்காம, பொருளாதாரத்துக்கு இருக்கிற கடமைகளை எல்லாம் செலுத்தாம அப்படியே சேர்த்து வச்சுட்டேன், அது அப்படியே துன்யால இருக்குது, ஒரு வாய்ப்பு தா, நான் அந்த பணங்காசுகளை கொண்டு போய் ஃபஅஸத்தக வஅக்கும் மின சாலிஹீன், உரிய சதக்காவை கொடுத்துட்டு வந்துறேன், உரிய ஜக்காத்தை கொடுத்துட்டு வந்துறேன் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, எனவே பொருளாதாரம் என்பது அல்லாஹு தஆலா தேவைக்கு தந்திருக்கிறான். அதற்கு சில கடமைகள் இருக்கிறது. அந்தந்த கடமைகளை உரிய காலத்தில் அது நிறைவேற்றப்பட வேண்டும். நிறைவேற்றாமல் கஞ்சத்தனமாக சேர்த்து வைக்கப்படுகிற பொருளாதாரம் என்பது, அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அது மிகப்பெரிய அழிவிற்குரிய பொருளாக மாறிவிடும் என்பதை சித்திக் ரலியல்லாஹு சொல்லுவார்கள். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத குணங்களில் ஒரு குணம் இந்த கஞ்சத்தனம். அல்லாஹ்ட்ட சகாவத்து உண்டு, அல்லாஹ்ட்ட கொடைத்தன்மை உண்டு, அல்லாஹ்ட்ட கஞ்சத்தனம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல் பகீலு பஈதும் மினல்லாஹ், கஞ்சன் இருக்கிறான அவன் அல்லாஹ்ட்ட விட்டு ரொம்ப தூரம் ஆயிடுவான். பஈதும் மினல் ஜன்னா, சொர்க்கத்தை விட்டும் ரொம்ப தூரம் ஆயிடுவான். பஈதும் மினன் நாஸ், மக்களை விட்டுமே ரொம்ப தூரம் ஆயிடுவான் நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல நேரங்கள்ல வசதி இருக்குது இல்ல, எவ்வளவு தூரத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கிறானோ நமக்கு தந்த அளவிலாவது அல்லாஹ் கொடுக்க சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஒமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு, குர்ஆன்ல சூரா தலாக் என்று நினைக்கிறேன், அல்லாஹ் சொல்லுவான், லியுன்ஃபிக் து சஅத்தின் மின் சஅத்தி, வசதி உள்ளவர்கள் வசதியாக செலவு செய்யட்டும். ஒமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு, வசதி இல்லாதவர்கள் கையை சுருக்கிற வேண்டாம். ஃபல்யுன்ஃபிக் ஆதாஹுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறானோ அதற்குள்ள செலவு செய்யுங்கிறான் அல்லாஹ். சயஜஅலுல்லாஹ் பஅத உஸ்ரி யுஸ்ரா, நீங்க அப்படி செஞ்சா உங்க கஷ்டத்துல இருந்து அல்லாஹ் உங்களுக்கு வசதியை தருவாங்கிறான் அல்லாஹ். குர்ஆன்ல பல இடங்கள்ல கஞ்சத்தனத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துக்கு பாதுகாப்பு தேட சொல்ற அதே நேரத்துல விசாலமாக செலவு செய்ய சொல்கிறான். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து சொல்லுவாங்க, அஸ்மா லா துஹ்ஸீஹி லா துஹ்ஸீஹி, நல்ல காரியங்கள்ல செலவு செய்யறதுல நீ கணக்கு பார்க்காத, கஞ்சத்தனம் செய்யாத. ஃபஇன்னல்லாஹ யுஹ்ஸீக, நீ அப்படி செய்தால் அல்லாஹ்வும் உனக்கு கணக்கு பார்த்து தான் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, 8 விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஞ்சத்தனம் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில வந்துடவே கூடாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நாள் காலையில 2 மலக்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். 2 மலக்கு, ஒரு மலக்கு இப்படி துஆ செய்கிறார், அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ் விசாலமாக செலவு செய்கிற இவர் வாழ்க்கையில நீ பரக்கத்தை கொடு என்று ஒருவர் துஆ செய்கிறார். இன்னொரு மலக்கு அல்லாஹும்ம அஅதி மும்சிகன் தலஃபா, யா அல்லாஹ் கஞ்சத்தனம் செய்கிற இவனுடைய வாழ்க்கையில் இவன் பொருளாதாரத்திற்கு அழிவை கொடு என்று ஒரு மலக்கும் துஆ செய்கிறதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, எனவே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள்கிட்ட சொல்லுவாங்க, உங்க வசதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான். அலி ரலியல்லாஹு ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்தவங்க தான். ஒரு நாள் ஒரு யாசகர் வந்து அலி ரலியல்லாஹுட்ட யாசகம் கேட்கிறாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு மகன் ஹசன் ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்க, உன்னுடைய தாய் ஃபாத்திமா ரலியல்லாஹுட்ட ஒரு 6 திருகம் இருக்கும், அதுல ஒரே ஒரு திருகத்தை நீ வாங்கிட்டு வா சதக்கா செய்யறதுக்கு என்று சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு போய் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போய் கேட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இல்ல அது நான் மாவு வாங்குறதுக்கு எல்லாம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மாவு வாங்குறதுக்காண்டி வச்சிருக்கிறேன், அதுக்கெல்லாம் தந்துட்டு போனாரு உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லி திரும்ப அனுப்பி விட்டாங்க. ஹசன் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹுட்ட போனாங்க. அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்ல நீங்க மாவு வாங்குறத கொடுத்து வச்சிருக்கீங்க, உங்க அம்மாட்ட சொல்லு 6 திருகத்தையும் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. முதல்ல அனுப்பும் போது ஒரு திருகத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. திரும்ப அந்த வார்த்தையை சொன்ன உடனே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு இருக்கிற 6 திருகத்தையும் வாங்கிட்டு வான்னு சொல்லி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு கொடுத்துட்டாங்க. 6 திருகத்தையும் சதக்கா கொடுத்துட்டாங்க. சிறிது நேரம் அந்த பக்கமாக ஒருத்தர் ஒட்டகத்தை கொண்டு வந்தாரு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, ஒட்டகம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விலை பேசினாங்க. அவர் சொன்னாரு, ஒட்டகம் 140 திருகம் சொன்னாரு.
140 திருகம். கையில காசு இல்ல, இருந்த 6 திருகத்தையும் கொடுத்தாச்சு. அதற்கு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, அந்த 140 திருகம் தானே, சரி 140 நான் தரேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் உங்கள்கிட்ட இருந்து இந்த வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டேன் என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை வாங்கியாராங்க. இந்த இடத்துல கட்டிட்டு போன்னு சொன்னாங்க. அவர் இந்த இடத்துல கட்டிட்டு போயிட்டார். கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் அந்த பக்கமாக வந்தாரு. அலி ரலியல்லாஹு ஒட்டகம் யாரு? என்னுடையதுதான். எவ்வளவுக்குன்னு கேட்டாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு 200 திருகம் என்று சொன்னார்கள். 200 திருகம் நான் உடனே சரி நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அதே இடத்துல வியாபாரம் முடிஞ்சிருச்சு. வியாபாரத்தை முடிச்சுட்டாங்க. அந்த 140 அவருக்கு கொடுத்துட்டு 60 திருகத்தை அதற்கு அலி ரலியல்லாஹு வீட்டுக்கு கொண்டு போறாங்க. கொடுத்தது எவ்வளவு? 6 திருகம் கொடுத்தார். கண்ணுக்கு முன்னால இவ்வளவு சாதாரணமாக நிதர்சனமாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு பார்த்தார். அல்லாஹ் மன்ஜா பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒண்ணு நீங்க கொடுத்தீங்கன்னா நான் 10 தருவாங்கிறான் அல்லாஹ். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு 6 கொடுத்தார்கள், 6 திருகம். கொஞ்ச நேரத்துல நடந்தது, 60 திருகம் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய கைக்கு கிடைத்தது. இத மாதிரி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. வாழ்க்கை கஷ்டம்தான். ஒரு காலகட்டம், ஆரம்ப காலகட்டத்தில் இப்படி கஷ்டமா வாழ்ந்தவங்க தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற சத்தியமான வார்த்தை, கஷ்டமான காலத்திலையும் கூட நீங்க தாராளமாக செலவு பண்ணீங்கன்னா அல்லாஹ் உங்க வாழ்க்கையை விசாலமாக்கி தருவாங்கிறது குர்ஆனுடைய வார்த்தை. இதை முழுக்க முழுக்க நம்ம பார்க்கிறது அலி ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். ஒண்ணுமில்ல, ஒரு நாள் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மனைவிட்ட கேட்டாங்க, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. கடுமையான காய்ச்சல்ல இருக்கிற ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு மாதுளம்பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. பொதுவா காய்ச்சல்ல மற்ற நேரங்கள்ல ஆசை இல்லாட்டா கூட இந்த காய்ச்சல் நேரத்துல ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை வரும். இது மனிதனுடைய இயல்பு. தடுக்கப்பட்ட நேரங்கள்ல சாப்பிடுற அந்த உணர்வு வர்றதுதான். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு மாதுளம்பழம் வேணும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு மாதுளம்பழம் போய் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வராங்க. ஒரு மாதுளம்பழம் வாங்குறதுங்கிறது அவங்களை பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம்தான். வாங்கிட்டு வர வழியில ஒரு யாசகர் இருந்தார். சரி, என் மனைவிட்ட கேட்டேன், இந்த யாசகர்கிட்டையும் கேட்குவோமேன்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சுட்டு கேட்டாங்க, உனக்கு என்னப்பா ஆசை இருக்குதுன்னு கேட்டாங்க. அவரும் யதார்த்தமா எனக்கு மாதுளம்பழம் சாப்பிடணும் போல இருக்குதுன்னு சொல்லிட்டார். அது கையில இருக்கிற மாதுளம்பழத்தை பார்த்துட்டு சொன்னாரா இல்ல அவருக்குள்ள ஆசையான்னு தெரியல. அல்லாஹ்வுடைய சோதனை அப்படித்தானே இருக்கும். அதற்கு அடிக்கடி யோசிக்கிறாங்க, மனைவி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க, யாசகரும் ஆசைப்படுறாங்க, சரி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு யாசகத்தை கொடுத்துட்டு வந்தாங்க. என்னங்க வாங்கிட்டு வரலையான்னு கேட்டாங்க பாத்திமா ரலியல்லாஹு. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தேன், இப்படி நடந்துச்சு, கொடுத்துட்டேன், அல்ஹம்துலில்லாஹ், இப்ப எனக்கு ஒன்னும் ஆசை இல்லை, நீங்க கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சொல்லிட்டாங்க. வாயளவுல சொல்லல, மனசளவுல சொன்னாங்க அது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. கொஞ்ச நேரத்துல வீடு தட்டப்படுற சத்தம் கேட்டுச்சு, கதவு தட்டப்பட்டுச்சு. ஹஜ்ரத் சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இதை அன்பளிப்பாக கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஒரு தட்டு, அந்த தட்டு மூடப்பட்டிருக்குது. திறந்து பார்த்தார்கள், அதிலே மாதுளம்பழம் இருந்தது. எத்தனை மாதுளம்பழம் இருக்குது? 9 மாதுளம்பழம் இருந்துச்சு. 9 மாதுளம்பழத்தை பார்த்து அதை தலிகடிகள் சொன்னாங்க, இது எனக்கு வர வேண்டியதல்ல, இதை ரசூலுல்லாஹ்ட்ட திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேட்டாங்க. இல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல 1 கொடுத்தா 10 தருவதாக சொல்றான், நான் 1 கொடுத்திருக்கிற 9 தான் இருக்குது, கண்டிப்பா இது எனக்கு வர வேண்டியதா இருக்காது என்று சொன்னவுடன் தன்னுடைய ஜேப்புல இருந்து நான் சோதிக்கிறதுக்கு தான் உன்னை மறைச்சு வச்சேன்னு சொல்லிட்டு இன்னொரு மாதுளம் பழத்தை எடுத்து வச்சு 10 கொடுத்தாங்க. அது தளிரடிகள்லாம். அப்ப வாழ்க்கையில நிதர்சனமா நிறைய இந்த மாதிரி விஷயங்களை பார்த்திருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில கூட இந்த மாதிரி நிறைய பார்த்திருப்போம். அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி ஒரு கஷ்டம் இருக்குது, நமக்கு சூழ்நிலை இருக்குது, கையில இருக்குதோ இல்லையோ, இருக்கிற அளவுக்குள்ள கொடுத்தால் சைதாலுல்லா பாத உஸ்ரி யுஸ்ரா. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, என் வாழ்க்கையில அப்படி கஷ்டத்துல கொடுத்தேன், பின்னால ஒரு வாழ்க்கை எனக்கு அல்லாஹ் வசதியை தந்தான். அலி ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில காலையில ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுந்திருச்சு வெளியே போனா 40,000 ஒரு நாள் சதக்கா என்னுடைய சேரிட்டிங்கிறாங்க. ஒரு நாள் சதக்கா, ஒவ்வொரு நாளும் நான் காலையில எழுந்திருச்சு போகும்போது பாக்கெட்ல எடுத்துட்டு போறது 40,000 ரூபாய் எடுத்துட்டு போவேன். ஒரு காலகட்டம் எனக்கு மகர் கொடுக்க முடியாம இருந்துச்சு, வலிமா வைக்க முடியாம இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டு யூதனுடைய கிணத்துல தண்ணி இறைச்சி இப்படியெல்லாம் வாழ்ந்த ஒரு காலகட்டம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குடும்ப வாழ்க்கை, குடும்பத்திற்காக, மனைவிக்காக, மக்களுக்காக, பெற்றோருக்காக தாராளமாக நீங்கள் செலவு செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு விசாலமாக தருவான், அதுல கஞ்சத்தனம் செய்யாதீங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிந்தாங்கிற ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என் கணவர் ரொம்ப கஞ்சனாக இருக்கிறார், குடும்ப செலவுக்கு கூட தரமாட்டுக்காரு, நான் பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன், சில நேரங்கள்ல அவருக்கே தெரியாம அவர் பாக்கெட்ல நான் கையை வச்சிருவேன்னு நான் எடுத்துக்கிறலாமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதி வ வலதகி, உனக்கும் உன் பிள்ளைக்கும் அவர் தராமல் கஞ்சத்தனம் செய்யறாருன்னா தாராளமாக நீ எடுக்கலாம், உனக்கு ஹலாலுன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மூமின் அவன் கஞ்சனாக இருக்கக்கூடாதுங்கிறாங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண்மணி ஃபாத்திமா பின்த் அசதுங்கிற பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு 2 பேர் பெண் கேட்கிறாங்க, 2 சஹாபி, முஆவியான் ஒரு சஹாபி, இன்னொரு சஹாபி, 2 பேரை சொன்னாங்க. அபூ ஜஹல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 2 பேருமே உனக்கு வேண்டாம்னா. 2 பேர்கிட்டயுமே ஒரு குணம் இருக்குது. அபூ ஜஹல் இருக்கிறாரு, ரொம்ப கோபக்காரர், அவர் அடிப்பாரு, கை நீட்டுவாரு, ஆனா அவர் வேண்டாம் உனக்கு. முஆவியாங்கிற ஒருத்தர், இவர் கஞ்சன், ஒரு கஞ்சன் உனக்கு சரிவர மாட்டார், கஞ்ச குணம் இருக்குது இவர்கிட்ட. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஞ்சத்தனம் இருக்கிற ஒருவரை ஒரு பெண்ணுக்கு நீங்க நிக்காஹ் செய்ய வேண்டாங்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, என்ன கஞ்சன், அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, இப்போ அல்லாஹ் தஆலா விசாலமாக செலவு செய்ய சொல்றான். பொருளாதாரம் அல்லாஹ் தந்திருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி, வசதி தந்தா விசாலமா செலவு பண்ணுங்க. ரொம்ப குறைச்சுதான் அல்லாஹ் தந்திருக்கான்னா அதை கையை சுருக்கிறாதீங்க. நல்ல காரியங்களில் தேவையானவர்களுக்கு தேவையான இடத்துல தாராளமாக செலவு பண்ணுங்க. சயஜஅலுல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. நிறைவாக ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். ஹஜ்ரத் அலி அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லுவார்கள், யார் தேவையான இடத்துல செலவு பண்ணாம பொருளாதாரத்தை இப்படி சேமிச்சு வச்சு கஞ்சத்தனத்தால் சேமிக்கிறார்களோ அவர்களுடைய பொருளாதாரம் 6 ஆபத்துக்களை சந்திக்கும்ங்கிறாங்க. இதை சொல்றது யாரு? ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க. அவருடைய பொருளாதாரம் 6 ஆபத்துக்கள். முதலாவது, இவர் சேர்த்து வச்சுட்டு போயிடுவாரு, இவருடைய வாரிசுகள் இந்த பொருளை தவறான வழியில செலவழிப்பாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்ற ஒவ்வொன்னையுமே அனுபவபூர்வமான வார்த்தை. பணங்காசுகளை ஹலால் ஹராம் என்று பார்க்காமல், அல்லது அந்த பொருளாதாரத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய கடமைகளை ஹக்குகளை நிறைவேற்றாம இப்படி சேர்த்து வச்சுட்டு நாம போற இந்த சொத்து இருக்கிற ஒண்ணு, நமக்கு பின்னால உள்ள வாரிசுகள் இந்த பொருளை தவறான வழிக்கு கொண்டு போவாங்க. இரண்டாவது, அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, பிற்காலத்துல இந்த பொருளாதாரம் அவருடைய நோய்க்கு கொடுக்க வேண்டியது இருக்குங்கிறாங்க. நோயினால இந்த பொருள் அழிஞ்சு போகுங்கிறாங்க. மூன்றாவது அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, லுல்மு, அது அநியாயமாக இந்த பொருள் ஏதோ ஒரு வகையில் இவரிடத்திலிருந்து தட்டி பறிக்கப்படுங்கிறாங்க. நான்காவதாக, இது இஸ்ராஃபாக வீண் விரயமாக போகுங்கிறாங்க. அஞ்சாவதாக, இது ஹராம், ஹராமான வழியில் அந்த காசுகள் செலவிடப்பட்டிருங்கிறாங்க. ஆறாவதாக, இந்த பொருளுக்கு ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டு போகுங்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். எனவே பொருளாதாரம்ங்கிறது அல்லாஹ் தந்திருக்கிற நமக்கு பெரிய சொத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தீர்க்க முடியாத நோய்கள் இருந்தால் கூட தாஊ பிஸ்ஸதகாத், சதகாக்களை கொண்டு உங்கள் நோய்க்கு மருந்தாக்குங்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதகாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தர் சொல்றாரு, 7 வருஷமாக, ஒரு சஹாபி சொல்ற வார்த்தை, 7 வருஷமா எனக்கு இருந்த நோய் எந்த மருத்துவத்திற்கும் அது குணமாகல, சதகா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சதகாவின் மூலமா எனக்கு அந்த நோய் குணமாச்சுங்கிறார். எனவே சதகாவை சாதாரணமா நினைக்காதீங்க. அது ஷிஃபாவை தரும், அது ஆயுளை தரும், வாழ்க்கையில் நமக்கு பரக்கத்தையும் ரிசுக்கையும் எத்தனையோ பாக்கியங்களை கொடுக்கும். எனவே தாராளமாக நல்ல காரியங்கள் குடும்பத்திற்காக, தேவை உள்ளவர்களுக்காக, பொருளாதாரத்தினுடைய ஹக்குகளுக்காக இதுல விசாலமாக செலவு செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு விசாலமான வாழ்க்கையை தருவான். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.